வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நிகழ்வு நடந்து ரொம்ப நாள் ஆகுது. அதை வந்து என்னால் மறக்க முடியலை. லஞ்சத்தை பற்றி தான் இந்த நிகழ்வு. நான் வந்து ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி ரேஷன் கார்டில் அட்ரஸ் மாற்றுறதுக்காக ஒரு அரசு அதிகாரிகிட்ட சைன் வாங்குறதுக்காக போயிருந்தேன். அப்போ அவர் வந்து ஒரு ஒயிட் பேப்பர் வாங்கிட்டு வாம்மா, அதில் வந்து ஒரு மனு மாதிரி எழுதணும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் நானும் ஒரு ஒயிட் பேப்பர் வாங்கி கொண்டு போய் கொடுத்தேங்க. அப்புறம் அதை எழுதிக்கிட்டு இருந்தவர் மறுபடியும் மிஸ்டேக் ஆயிடுச்சு, இன்னொரு ஒயிட் பேப்பர் வாங்கிட்டு வாமான்னு சொன்னார். மறுபடியும் ஒரு ஒயிட் பேப்பர் போய் ஒரு டீ கடை, அதாவது அந்த ஆஃபீஸ்க்கு தாலுக்கா ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு டீ கடையில் போய் நான் அந்த ஒயிட் பேப்பர் மறுபடியும் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அப்புறம் எழுதினார். மறுபடியும் என் முகத்தை பார்த்தாரு. மறுபடியும் மிஸ்டேக் ஆயிடுச்சு, இன்னொரு பேப்பர் வாங்கிட்டு வாமான்னு சொன்னார். அதையும் போய் நான் மறுபடியும் வாங்கிட்டு வந்தேன். அப்படியே நான் ஒரு 4 டைம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு 5வது டைம் போகும்போது அந்த டீ கடைக்காரர் சொன்னார், பாப்பா இதில் வந்து ஒரு 200 ரூபாயே இந்த ஒயிட் பேப்பருக்கு கீழே வச்சு கொடு, அப்போ தான் அவர் சைன் பண்ணி கொடுப்பாருன்னு சொன்னார். இந்த வெங்காயத்தை தான் அவர் முதல்லயே சொல்லியிருக்கலாம்ல, ஏன் அப்படி அலைய விட்டாருன்னு எனக்கு தெரியலைங்க. இந்த மாதிரி தான் லஞ்சம் வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஃபோன்லேயே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுனால எப்படி வாங்குறாங்கன்னு தெரில. இது எதுக்கு நான் சொல்ல வந்தேன்னு சொன்னால், இந்த மாதிரி ஒரு லஞ்சம் வாங்குறாரு. அதை வந்து அவர் அந்த தப்பு பண்ணுறதை கண்டுபிடிக்கப்பட்டாலும் அவர் விடுப்பில் வந்து சம்பளத்தோட விடுப்பு எடுத்து ஜாலியாக இருப்பார். அதை எதிர்த்து கேட்குற ஒரு பொதுமக்கள், ஒரு பொது ஏழை வந்து அதை எதிர்த்து கேட்டுட்டா அவங்க மேலே எல்லா சட்டம் என்ன எல்லா வழக்கின் கீழேயும் சட்டம் பதிவு குற்றம் சாட்டிடுவேன்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல. பாதிக்கப்படுறது மக்கள் தான். அதான் ஒரு அரசு அதிகாரி அந்த தப்பை பண்ணுனா அவங்களுக்கு சம்பளத்தோட லீவ். பான் கார்டில் ஆதார் கார்டை சேர்க்கறது, ஆதார் கார்டில் பான் கார்டை சேர்க்கறது, பான் கார்டை கொண்டு போய் பேங்கில் சேர்க்கறது, கடைசியில் ஃபோன் நம்பரை கொண்டு வந்து ஆதார் கார்டில் சேர்க்கறது, அப்புறம் ஃபோன் நம்பரை கொண்டு போய் பேங்கில் சேர்க்கறது, அப்புறம் பேங்க் டீட்டெயில்ஸை கொண்டு வந்து ஆதாரில் சேர்க்கறது, அப்புறம் பானில் சேர்க்கறது, இப்படியே மாற்றி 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 வாரம் வாரம் இதை தூக்கி இதில் சேர்க்கறது, அதை தூக்கி அதில் சேர்க்கறது, நலவாரி அட்டையில் தூக்கிட்டு வந்து இந்த ப்ரூஃபை சேர்க்கறது, இப்படின்னு வார வாரம் நம்மளும் ஒவ்வொரு ப்ரூஃபாக சேர்த்துக்கிட்டு இருக்கோங்க. இவ்வளோ சேர்த்தும் மகளிருக்கான எந்த ஒரு உதவி தேவையும் எங்களுக்கு வரதில்லை. ஒருவேளை நம்மளை வந்து அம்பானி வீட்டு பிள்ளைன்னு நினச்சிட்டாங்க போல, பரவாயில்ல. ஒருவேளை நம்மளை வந்து தமிழ்நாட்டில் சேர்க்கலைன்னு நினைக்கிறேன். அதுக்கு எங்கேயாவது இ சேவை மையத்தில் சேர்த்தா நான் போய் முதல்ல அதை சேர்க்கலான்னு இருக்கேங்க. ஒருவேளை நம்மளை இணைக்கலை போல அவங்க, அது பரவாயில்ல, இருக்கிறா இருக்கலாம், இல்லை அரசு மருத்துவர், இல்லைன்னா தாலுகா ஆஃபீஸாக இருக்கலாம், லஞ்சம் வாங்குறாங்க, இல்லைன்னா ஒரு ஆக்சிடெண்ட் பண்ணி ஒரு உயிர் போயிடுது, ஒரு மருத்துவர் வந்து ஆப்ரேஷன் பண்ணுறது வந்து மிஸ்டேக் ஆனால் நம்மளுக்கு தெரியாது, நம்ம பொதுமக்கள் அவங்க என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால ஒரு உயிர் போனாலும் அவங்க முதல்லயே சைன் வாங்கிட்டு இதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லைன்னு தான் அவங்க ஆப்ரேஷன் பண்ணுறாங்க அரசு ஹாஸ்பிட்டலில். அப்போ வந்து இப்போ வந்து அவரால் தான் மிஸ்டேக் ஆகி போச்சுன்னு ஒரு தெரிஞ்சிருச்சுன்னு வைங்களேன், அதை வந்து அவங்க மேலே எந்த சட்டமும் பாயிறதில்ல. கவர்மெண்ட் அதிகாரி, அதாவது அரசு வேலை பார்க்குற ஒரு டிரைவராக கூட இருக்கலாம், அவர் மேலே எந்த ஒரு, அவங்க வந்து லீவோட ஜாலியாக வீட்டில் இருந்துட்டு சம்பளமும் அவங்களுக்கு வந்துடும். அதான் அவங்க பனிஷ்மெண்ட் ஆமா. அதையே ஒரு பொதுமக்கள் வந்து எதிர்த்து, ஒரு பொதுஜனம் வந்து ஏன் இப்படி தப்பு பண்ணுறீங்க அப்படின்னு எதிர்த்து கேட்டால் அவங்க மேலே எல்லா சட்டம், என்ன குண்டர் சட்டம் வர தூக்கி போட்டு யாராவது ஒருத்தன் அதை தலை நிமிர்ந்து கேட்டுட்டா அவனை வந்து அப்படியே அடக்கி வச்சிடணுங்கிறது தான் கவர்மெண்டோட வேலையாக இருக்குது. ஏன் அது அவன் சொல்கிறது சரியாக இருக்கா என்னன்னு ஒரு டைமாவது ப்ராசஸ் பண்ணது கிடையாது. ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், இந்த லஞ்சம் வாங்குறதுல பாதிக்கப்பட்டது பொதுமக்கள் தான். பாதி பேர் சொல்கிறது இல்லை அதை. எனக்கு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு காவல்துறையாக இருக்கட்டும், ஒரு நம்ம வந்து ஒரு இதுக்காக கேட்க போகிறோம், நம்ம அதாவது ஒரு பாதிக்கப்பட்டவங்க நம்ம கேட்க போகிறோம்னு வைங்களேன், அவங்க மிரட்டுறதுல அக்யூஸ்டு வந்து சேஃபாக ரிலீஃப் ஆயிடுவாங்க. அவங்க பேசுறதுல நம்ம தான் நம்ம அப்செட் ஆகி திரும்பி வர்ற மாதிரி தான் இருக்குது. அதுவே அரசு மருத்துவமனையாக இருக்கலாம், இல்லைன்னா கவர்மெண்டோட எல்லா தாலுகா ஆஃபீஸ்க்கு போய் லஞ்சம் கொடுத்துருக்கோம், எல்லாமே தான் செஞ்சுருக்கோம். அப்படின்னு இருக்கும்போது ஏன் இதை வந்து ஒருத்தவங்க கூட குரல் கொடுக்கக்கூடாது அப்படின்னு கவர்மெண்ட் அடக்கி ஆளுதுன்னு எனக்கு தெரியலைங்க. இது வந்து மக்களாட்சியா இல்லைன்னா மக்கள் மேலே வந்து ப்ரெஷர் திணிக்கிறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியலை. சொல்லப்போனால் இந்த விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த முடியலை. எனக்கும் 30+ ஆயிடுச்சு வயசு. எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு விலையும் கூடத்தான் செய்தே தவிர எந்த விலைவாசியும் குறைஞ்சதில்லை. மக்களுக்காக என்ன பண்ணியிருக்காங்க? யார் ஆட்சிக்கு வந்தால் என்ன? ஒரு விலைவாசி குறைஞ்சது கிடையாது, ஒரு விவசாயத்தை காத்தது கிடையாது. காய்கறி விலையை வந்து கூட்டுறாங்க. நம்ம பொதுமக்கள் நம்ம வாங்குறவங்க தான் விலை கூடுது. விவசாயிகளுக்கு அந்த பணம் போனதா தெரியலை. அப்புறம் சொல்லுங்க, ஒரு ப்ரூஃப் வாங்க, இந்த ப்ரூஃப் வாங்க, அந்த ப்ரூஃப் வாங்க, இது இது இணைக்க சொல்றீங்கல்ல, எல்லாத்துக்குமே காசு தான். எல்லாத்துக்குமே இசேவை மையத்துக்கு காசு தான் கொடுக்குறோம், கவர்மெண்ட்டுக்கு காசு தான் கொடுக்குறோம், வரி கட்டத்தான் செய்கிறோம். அப்புறம் ஏன் விலை குறையல? ஏன் இந்த எல்லா விலையும் கூடும்போது விலைவாசி கூடுதில்ல, அப்போ அதில் வரி எங்கே வரி தானே போகுது. அதை ஏன் நம்ம இந்த இல்லாத ஜனங்களுக்கு அந்த விலை குறையவே இல்லையே? இதை வந்து நம்ம கேட்க முடியாது. கேட்கலாம், ஏன்னா சட்டம் அப்படி இருக்கு. என்ன சட்டம் சார் உங்களுக்கு?